திருச்சிற்றம்பலம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத கல்வியும் இம்மூன்றும் பெற்று வாழ்க வளமுடன். இப்போ ஜனவரி மாதம் ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது எப்படி இருக்க போகுது? மேச ராசிக்காரவங்களுக்கு தாங்க பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரவங்க எப்பயுமே பார்க்க சாஃப்டாக நிறுத்தி நிதானமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களோட கோவத்தை என்றைக்குமே யாரும் பார்த்ததில்ல. கோவத்தை பார்த்தீங்கன்னாவே டென்ஷன் ஆயிடுவீங்க. அதனால் மேச ராசிக்காரவங்கள்ட்ட பார்த்துருங்க. மேச ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த வருடம் ஜனவரி மாதத்துலேருந்து எப்படி இருக்க போகுது? மேச ராசிக்காரவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ்மெண்ட் பண்ண வேண்டியது உங்களோட தொழிலாக தொழில். அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து ராகுவும் பதினொன்றாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல எந்த கிரகமும் இப்போதைக்கு இல்லை, சரியா? அதனால் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் வந்து கொஞ்சம் லாபஸ்தானத்துலேயும் சரி எதுவும் சரி பிரம்மாண்டமாக போய்கிட்டே இருக்கும். அந்த பிரம்மாண்டத்தை நோக்கி போகிறப்ப அந்த அரசு வேலையில் ட்ரை பண்ணலாம். தொழிலில் அந்தளவுக்கு விருத்தி, முதலீடு கொஞ்சம் முடக்கமாக தான் நிற்கும். அது மாதிரி மொ முதலீடு முடக்கமாக நிற்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஓனர்ஸாக மேசராசி இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஃபேமிலி, அடுத்து நான் ஃபேமிலிக்கு வரேன். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அந்த கூட பிறந்தவங்க உறவாக இருக்கட்டும், எல்லாமே போன வருஷத்துலோட முடி இருபத்தஞ்சோட பிரச்சனைகள் சங்கடங்கள் எதுவாக இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்ப ரீதியாக நீங்கள் பார்க்குறப்ப உங்கள் பிரச்சனைகள் மண்டே பிச்சுக்கிற போல் இருந்துச்சு. ஃபேமிலியில் எது கேட்டாலும் ஒன்றுக்கு முரணாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபேமிலி பிரச்சனையிலேருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், தாய் மாமா வழியாக இருக்கட்டும், அது மாதிரி இந்த மாதிரி ரிலேட்டிவ் பிரச்சனைகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து சால்வ் ஆகுங்க. இன்னும் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபான நல்லா அந்யோன்யமாக இருப்பீங்க. உங்கள் ரிலேட்டிவ்கிட்ட நல்ல அனுசரணையாக இருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு கூட கூட பிறந்தவங்களோட பாசம் நேசங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குங்க. உங்கள் உங்கள் ரிலேட்டிவில் உங்கள் அது எப்படி கூட பிறந்தவங்களை வந்து பெருசாக மதிப்பீங்க. நம்ம கூட பிறந்தவங்களை நம்ம தான் வாழ வைக்கணும், நம்ம வாழ வைக்காம யார் வாழ வைக்க போகிறா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரவங்க. ரொம்ப பாசம் வச்சுருக்கவங்க. அது அந்த பாசத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி அவங்கள வழி நடத்துனீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், கூட பிறந்தவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு போன வருஷம்லாம் இருந்திருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அந்த பிரச்சனைகள் இருக்க போகிறது இல்லை. குடும்ப வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்க போது, ஃபேமிலியில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் போது. அது மாதிரி கடன், நீங்கள் வந்து கடன் வாங்கி வாங்கி அதை தொழிலாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எதுக்குனாலும் ஒரு கடன் வாங்கணும்னு மொதல் முடிவெடுப்பீங்க. ஆனால் அதுக்கு சாமர்த்தியமாக அடைச்சிருவீங்க. இந்த வருடம் அதே மாதிரி தான் நீங்கள் வாங்குறத முதல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து எதுக்கு வாங்குகிறோம், ஏன் வாங்குகிறோம், எந்த விஷயத்துக்காண்டி வாங்குறோம், ஒரு அனலைஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களோட தொழில் விருத்தியும் நீங்கள் வாங்க போகிற கடனுக்கும் இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும் அது விருத்தி நல்லாயிருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு யோசிச்சு யோசிக்காமல் செயல்பட ஆள் நீங்கள் கிடையாது. ஆனால் அதை யோசித்து எந்த இடத்துல செயல்படுத்தணுங்கிறத கரெக்டாக கொண்டு போனீங்கன்னாவே உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெரிய லாபம் கிடைக்கிற வருடம் இந்த வருடம்.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக கொண்டு போங்க. பம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இதுக்கெல்லாம் ஜாமீன் கையெழுத்து எதுக்கும் யாருக்கும் போட்டுறாதீங்க. அது உங்களுக்கு சட்ட சிக்கலாயிரும். சூரியன் உங்கள் கிரகத்தில் நல்லா இருக்கார். உங்கள் கட்டத்துலேருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு நல்லா இருக்கார். அது குருவோட பார்வையிலே இருக்குது. குரு மூணில் இருக்கார் உங்கள் ராசிலேருந்து. அப்போ குருவோட அனுசரணை உங்கள் சூரியனுக்கு வர்றப்ப அரசாங்க வேலை, இப்போ ஜாப் தேடிக்கிட்டு இருக்கேங்க, எனக்கு ஜாப்பே கிடைக்க மாட்டுது அப்படின்னு யோசிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசாங்க வேலை, அரசு உத்தியோகத்தை சார்ந்து யாராவது இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ அரசாங்க வேலையில் தான் இருக்கேங்க, ப்ரொமோஷன் கிடைக்குமா அந்த வருஷம்? கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ட்ரை பண்ணலாம், அரசாங்க வேலை நிச்சயம் கிடைக்கும். அது மாதிரி மேச ராசிக்காரவங்களுக்கு தொழில் விருத்தி காட்டிலுமே வேலை பார்க்குற சாமர்த்தியம் ஜாஸ்தி. அது எப்படின்னா, ஒரு ஒரு கடையில் நான் வேலைக்கு தாங்க போனேன், வேலைக்கு தான் போனேன், இப்போ அந்த கடைக்கே நான் வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியோடு நான் இருக்கேங்க. அது எதுக்கு? உங்களோட டேலண்ட், உங்களோட உழைப்பு. அந்த கடையோட எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணி கரெக்டாக உங்கள் அதை நம்ம தொழில் வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வேலை பார்த்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு தொழிலை அமைக்கிறீங்கல்ல, அந்த அப்சர்வ் மைண்டு தான் மேசராசி. அதே மாதிரி தான் மொதல் நீங்கள் ஃபஸ்ட்டு நான் எங்கே தொழில் வைக்கவா வேலைக்கு போவான்னு கேட்டால் நான் வேலைக்கு தான் போக சொல்லுவேன். நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னாவே அந்த தொழிலை பக்கவாக பழகி பெரிய லெவலில் கொண்டு வந்துடுவீங்க. அதனால் நீங்கள் மொதல் ஸ்டார்டிங் ஏஜில் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வேலைக்கு போங்க. வேலைக்கு போய் அந்த எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் தொழில் வச்சிங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லான ஆள். அந்த சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்குது. கால பைரவரை நீங்கள் வழிபட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதே அஷ்டமியாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமாக இருக்கட்டும், நீங்கள் கால பைரவரை வழிபட்டுட்டு வர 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 உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தில்லை அம்பலம்.